எல்லாரும் மத்தியானம் தான் ரிக்வெஸ்ட் பண்ண மாதிரி என்னை இப்போ திடீர்னு ஏற்றிருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற திருப்பெயரிலே மிகுந்த அன்போடு கூட வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகின்றேன். தூய பவுல் ஆலய குடும்பத்தார் அவர்கள் நிகரில்லா தாலந்துகள் பலவற்றை தன்னகத்தே கொண்டவர்கள். எனவே இந்த நாளிலும் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா மரவிழாவிலே மிக சிறப்பாக பாடல்களை பாடி வசனங்களை சொல்லி நம்மை சிந்திக்க வைக்கின்ற நாடகம், வில்லுப்பாட்டு என மிக சிறப்பான பலவற்றை அவர்கள் நமக்கு நடத்தி காண்பித்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நம் யாவரும் நம்முடைய கரங்களை தட்டி இவர்களை பயிற்றுவித்த பொறுப்பாளர்கள், விழாக்குழு பொறுப்பாளர்கள் யாவருக்கும் நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பதிவு செய்வோம். இவர்களையெல்லாம் மிக அதிகமாக உற்சாகப்படுத்தி ஆண்டவருக்குள்ளாய் வழிநடத்துகின்ற இந்த திருச்சபையினுடைய ஊழியர்களின் கூட்டுனர் திரு ஐசுக்கையா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை பதிவு செய்வதிலே அதிக மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களுக்கும் நமது திருச்சபையின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். ஒரு குட்டி பையன் கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக ஒரு குடில் ஒன்றை செய்து கொண்டிருந்தானாம். அந்த குடிலை அவன் செய்து கொண்டிருந்த பொழுது அதிலே கடைசியாக குழந்தை இயேசுவை வைத்தானாம். வைத்து கொஞ்ச நேரத்திலே குழந்தை இயேசு அந்த பையனிடத்திலே கேட்க ஆரம்பித்தாராம், எல்லாம் சரி, எனக்கு நீ என்ன கிஃப்ட் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை இயேசு கேட்டாராம். உடனே இந்த பையன் சொன்னானா, எங்க அப்பா எனக்கு புது சட்டை எடுத்து வச்சிருக்காங்க, அந்த சட்டையை நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு அந்த குழந்தை இயேசு சொன்னாராம், நான் ரொம்ப குழந்தையா இருக்கேன், உன் சட்டை எனக்கு பத்தாது, எனக்கு வேண்டாம் அப்படின்னாராம். அப்ப எங்க அப்பா எனக்கு போன வாரம் ஒரு ஃபுட்பால் வாங்கி கொடுத்தாங்க, அந்த ஃபுட்பால் உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொன்னானாம். அப்ப என்ன சொன்னாங்க, ஃபுட்பால் வச்சு என்னால விளையாட முடியாது, அதனால எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்படி கேட்டுட்டு எதுவுமே அவர் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன உடனே இந்த பையன் ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டான். அப்புறம் அவனே அவர்கிட்ட கேட்கிறான், சரி உங்களுக்கு என்ன வேணும் நீங்களே சொல்லுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே அந்த குழந்தை இயேசு சொன்னாராம், போன வாரத்துல நீ வந்து கோபமா உங்க அம்மா கிட்ட பேசிட்டு நீ வாட்டில போயிட்டு பத்தியா, அந்த கோபத்தை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். போன வாரத்துல நீ வந்து உன் ஃப்ரெண்டு கிட்ட சண்டை போட்டு தூக்கி உடைச்ச பத்தியா ஒரு பாக்ஸ், அந்த உடஞ்ச பாக்ஸ் என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்டாராம். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க அப்பா அம்மா பார்க்கலன்னு சொல்லி திருட்டுத்தனமா ஒரு வேலை பண்ண பத்தியா, அந்த திருட்டுத்தனமா பண்ணணும்ன்ற அந்த எண்ணத்தை நீ என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
ஒருவேளை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் இருக்கின்ற ஓட்டை உடைசல்களை, நாம் சரி செய்து கொள்ள வேண்டிய காரியங்களை, இதைத்தான் நம்மிடத்திலே இந்த நாட்களிலே அவர் அதிகமாக எதிர்பார்த்திருக்கின்றார். அவர் விரும்புவது அது மட்டும்தான். கிறிஸ்துமஸ் விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடி விட்டோம் இல்லையா? எல்லார் வீட்லயும் பிரியாணி ஓவர், கேக் ஓவர், புது ட்ரெஸ் ஓவர், ஆல் ஓவர். பிறந்த இயேசு உங்கள் உள்ளங்களில் வளர வேண்டும். பிறந்த இயேசு நம் உள்ளங்களில் வளர வேண்டும். அவரை நாம் வளர்க்க வேண்டும். அதற்கு நாம் திருச்சபை குடும்பமாக ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இதற்கு பல்வேறு நிலைகளிலே அதிக ஆலோசனை கொடுத்து ஜெபித்து நமக்கு இந்த நாளை சிறப்பித்த நம்முடைய திருச்சபையினுடைய ஊழியர் திரு ஐசக் ஐயா அவர்களுக்கு நம்முடைய குருசேகரத்தின் சார்பிலே உற்சாகமாக நம்முடைய கரங்களை தட்டி அவருக்கு நன்றி தெரிவிப்போம். அவரோடு இணைந்து எல்லா நிலைகளிலும் உதவியாக இருந்த கிறிஸ்துமஸ் சபா பொறுப்பாளர்கள், குறிப்பாக திருமதி ஜெய்சி அம்மா அவர்களுக்கு சிறப்பான நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான அவர்களோடு இணைந்து பல்வேறு பணிகளை செய்த அருமையான வாலிப பிள்ளைகள், பிளெஸ்ஸி அவர்களுக்கு, அப்புறம் கிரேஸ் பெட்ரிஷியா, ட்ரெண்டி, ஜோஷ்வா, வேற யார் யாரு, சுதாகர், பென்டு மார்ஷல், வேற யாராவது, அவினாஷ், கிரண், எல்லாருக்கும் சிறப்பாக என்னுடைய வாழ்த்துகளையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பாக இந்த நாளிலும் ஜான்சி அவர்களுக்கும் நன்றி. சபை மக்கள் ஆகிய உங்களுக்கும் நன்றி. இந்த நாளிலே வந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு உங்களுடைய மேலான உற்சாகத்தை நீங்கள் தந்து வருகிறீர்கள். உங்களுடைய பண உதவி, உங்களுடைய ஜெப உதவி, ஆலோசனைகள் எல்லாவற்றுக்காக உங்களுக்கும் சிறப்பாக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்து நமக்கு சிறப்பான பல காரியங்களுக்கு நமக்கு உதவியாக இருக்கின்ற நம்முடைய குருசேகரத்தினுடைய செயலர், பொருளர், சபை ஊழியர்கள், மிஷனரி பைபிள் அம்மா, மற்ற சபை சார்ந்த இறைமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு ஒரு முத்தாய்ப்பான, ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக நான் அருமையான நண்பர்கள் அவர்களை கௌரவிச்சதை தான் நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக எண்ணுகிறேன். ஒருவேளை அவங்களுக்கு வந்து என்ன ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. அவரை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. ஏன்னா 12 குடும்பங்கள் மதுராந்தகத்துல நான் இருக்கும்போது நான் வந்து அங்க ஐயகாரு பாஸ்டகாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கட்டி பிடிச்சிப்பாங்க. கட்டி பிடிச்சி அவங்களுக்கு நாங்கள் உணவு, சிறப்பான உணவு நாங்கள் வழங்கி இருக்கிறோம். மதுராந்தகத்திலிருந்து ரெண்டு பேர் அங்க போய் ஒவ்வொரு வாரமும் போய் ஞாயிற்றுக்கிழமையில மாலை நேரத்திலே அவர்கள் குடும்பமாக நிறைய குடும்பத்தோடு இணைந்து பிள்ளைகளோடு போய் அவர்களிடத்துல ஊழியம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ அவங்களுக்கு ஆலோசனை கொடுப்பது, அவர்களுக்கான புதிய உடைகளை கொடுப்பது, இதெல்லாம் அவர்கள் செய்து வருகிறார்கள். ஒருவேளை இப்ப அது நடக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் இருக்கும்போது அங்க நடந்தது. ஆகவே அவர்களை மீண்டுமாக பார்த்ததில் அதிக மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலே இதுதான் கிறிஸ்துமஸ். அதாவது நான் நினைச்சது என்னன்னா, நம்மளுடைய சபைகள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி மக்களுக்கு, அதாவது இவர்களை போன்றவர்களை முன்னாடி அழைச்சி அவங்களுக்கு ஏதாவது செய்யறது தான். அவங்களுக்கு நீங்க ஏதாவது செய்தீங்கன்னா அதுதான் உண்மையாகவே கிறிஸ்துமஸ். ஆகவே நமக்குள்ளே நாம் பகிர்ந்து கொள்வது ஒரு விதமான மகிழ்ச்சி. இப்படிப்பட்டவர்களுக்கு நாம வந்து சில உதவிகளை செய்வது அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸாக நான் பார்க்கிறேன். ஆகவே இதற்கு காரணமாக இருந்த யார் காரணம்? நீங்க தானே? திரும்ப ஜெய்சி அம்மா அவர்களுக்கு சிறப்பான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்களை மூடி நாம் இறைவேண்டல் செய்வோம். வாழ்வை இழந்த மக்களுக்கு வாழ்வளிக்க வந்த வாழ்வளிக்கும் உணவே, இருளில் வாழ்ந்த மக்களுக்கு பேரொளியாக வந்த பேரொளியே, இந்த நேரத்திலே நாங்கள் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் அடித்தட்டு மக்களுக்கான பேராயம். அடித்தட்டு மக்களுடைய வாழ்வை உயர்த்துவதற்காகவே உருவாக்கப்பட்ட பேராயம் என்பதை ஆண்டவரே நாங்கள் இந்த நேரத்தில் எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம் சாமி. குறிப்பாக கிறிஸ்துமஸை கொண்டாடுகின்ற வேளையிலே நாங்கள் ஒரு புறத்திலே மகிழ்வோடு கொண்டாடினாலும் இந்த மகிழ்ச்சி எப்போது எங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அடித்தட்டு மக்களுக்கு நாங்கள் எங்களுடைய மகிழ்ச்சிகளை ஆண்டவரே கொடுப்பதற்கு நீர் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தை இன்னும் அதிகமாக நீர் கொடுக்க வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம் சாமி. குறிப்பாக இந்த நாளிலும் கூட தூய பவுல் ஆலயத்திலே கிறிஸ்துமஸ் மரவிழாவை நாங்கள் சிறப்பாக நடத்தி முடிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதற்காக இரவு பகலாக அதிகமாக உழைத்து அர்ப்பணித்த இந்த திருச்சபையினுடைய ஊழியருக்காக, அவருடைய அதிகமான உழைப்புக்காக, அவருடைய அர்ப்பணிப்பான பணிகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவர் நேர்த்தியாக நடத்தி செல்வதற்கு ஆண்டவர் போதுமான கிருபைகளை இதை தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆண்டவரே அனைத்து பொறுப்பாளர்கள், சபை மக்கள் யாவரையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். சிறப்பாக இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பாக அருமையான என்னுடைய அன்பு சகோதரர்கள் ஆண்டவரே இந்த இடத்திலே கனப்படுத்தப்பட்டார்கள். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஆண்டவரே கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எங்களுக்குள்ளாகவே இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளாதபடி கர்த்தாவே, மகிழ்ச்சி இல்லாத மக்களுக்கு ஆண்டவரே நாங்கள் மகிழ்ச்சி கொடுக்கின்றவர்களாக எங்களை நீர் பயன்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்வு சிறப்பாக அமைவதற்கு தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்வுக்காக பண உதவி, ஜெப உதவி, உடல் உழைப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்வை சிறப்பித்த குருசேகரத்தினுடைய செயலர், பொருளர், சபை ஊழியர்கள், மிஷனரி பைபிள் அம்மா, ஆண்டவரே, மற்ற இறை மக்கள், மற்ற சபை மக்கள் யாவரையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மகிழ்ச்சி ஆண்டவரே தொடர்ந்து ஆண்டவரே புதிய ஆண்டிலும் செயல்பட கர்த்தர் உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வேண்டுகிறோம் நல்ல கடவுளே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள், கடவுளின் அன்பு, தூய ஆவியாரின் கூட்டுறவு நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதாகாலம் தங்கியிருப்பதாக. ஆமென். அனைவருக்கும் நன்றி. Thank you so much.